வணக்கம், குருவே சரணம். என் பேர் சங்கர். நான் கோயம்புத்தூரில் பல வருஷமாக வேலை செஞ்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இங்கே பெங்களூரில் வேலை கிடச்சுன்னு சொல்லி குடும்பத்தோடு நாங்கள் வந்திருந்தோம். அப்புறம் என் ஃப்ரெண்ட், என்னோடய ஒய்ஃபோட ஃப்ரெண்டு செந்தமிழ், அவங்க ஃபேமிலி தான் வந்து கொஞ்சம் கஷ்டம் சொல்லிகிட்டு இருந்தோம். ரொம்ப வீட்டில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிகிட்டு இருந்தோம். இந்த கோயிலுக்கு போங்கன்னா உங்களுக்கு நல்லா நடக்கும்னு சொன்னாங்க. நாங்கள் நம்பவே இல்லை. சரி வந்து வாராகி அம்மனை வந்து பார்க்கலான்னு சொல்லி வாராகி அம்மனை வாரம் வாரம் வந்து கும்பிட ஆரம்பித்தோம். நானும் என் மனைவி குழந்தையோடு வந்து கும்பிட ஆரம்பித்தோம். அந்த டைமில் ரொம்ப நாங்கள் கஷ்டத்தில் இருந்தோம். கஷ்டம்னா குடும்பம் சொல்ல முடியாத ஒரு கஷ்டம் இருந்துச்சு. வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருந்துச்சு. பணம் காசு எதுவுமே பண்ண முடியாது. வேலை வெட்டியில் நிம்மதி இல்லாமல் இருந்தோம். வாரம் வாரம் கோயிலுக்கு வர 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 வாராகி அம்மனை வந்து வார வாரம் கும்பிட கும்பிட கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டங்கள் தீர ஆரம்பிச்சது. பணம் கிடைக்க ஆரம்பிச்சது. கடன் அடைக்க ஆரம்பித்தோம். கடன் வாங்குறதை குறைச்சிக்கிட்டோம். அப்புறம் இடையில சித்திரையை வந்து வாரத்துக்கு நவம்பிக்கு வந்து பார்க்க வருவேன். பார்க்க வந்திருந்தபோது வேலையில் இதுக்கு முன்னாடி வந்தப்போ எனக்கு வேலை கிடைக்கல. இருக்கிற வேலையும் போயிடுச்சு கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் 3 மாதம் வேலை இல்லாமல் இருந்தேன். அப்புறம் சித்திரையை வந்து வார வாரம் நவமிக்கு வந்து பார்த்து கோயிலில் வந்து பார்த்துட்டு இருந்தேன். கோயிலில் சில வேலைகள்லாம் செய்ய சொன்னால் நானே செஞ்சுட்டு இருந்தேன். செஞ்சு ஒரு 2-3 நாள்லேயே எனக்கு ஒரு இன்டர்வியூ வந்துச்சு. அந்த இன்டர்வியூவில் ஒரு நல்ல வேலை கிடச்சிது. நல்ல வேலையில் அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டு கிடச்சிச்சு. சீனியர் இன்ஜினியர்லேருந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டு கிடச்சிது. குரு ஐயாவானால் வந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். வாங்கி ஹைதராபாத் போனேன். அங்கே மிகப்பெரிய மன உளைச்சல் கொடுத்து மொழி பிரச்சனையினால் அங்கேருந்து மொழி தெரியாமல் தெலுங்கெல்லாம் பேச முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நைட்டும் பகலுமே நான் வேலை வாங்கினேன். காலைல 9 மணி நைட்டு 3 மணி மட்டும் 4 மணி மட்டும் சாப்பிடாமலாம் ரொம்ப கஷ்டப்படுத்தி வேலை வாங்கினாங்க. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தேன். ஐயா வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க ஐயா, சங்கடப்படுத்துகிறாங்க, தொல்லைங்க மனசு ரொம்ப தொல்லை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க, கெட்ட பேர் ஒன்று பண்ணுறாங்க, இன்க்ரிமெண்ட் போட விட மாட்றாங்க, கன்ஃபர்மேஷன் பண்ண விட மாட்டேன். ரொம்ப அழுதுட்டு போனேன். நீ போயிட்டு வா, போயிட்டு வந்து அடுத்த டைம் நீ வரும்போது கண்டிப்பாக இந்த ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தேன். இந்த ஊருக்காவது பெங்களூருக்கு, ஹைதராபாத்லேருந்து பெங்களூர் ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தேன். நீ போயிட்டு வா, நான் அம்மா நினச்சி நீ போயிட்டு வா, கண்டிப்பாக அடுத்த டைம் கிடைக்கும்னாரு. என்ன ஒரு ஆச்சரியம் நடந்ததுன்னு தெரியல. ஒரு 2-3 வாரத்துக்குள்ளே எனக்கு ட்ரான்ஸ்ஃபருக்கு மெயில் போட்டேன். அடுத்த நாளே எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் அப்ரூவ் ஆயிடுச்சு. அந்த மெயில் காப்பியும் கூட இன்னும் இருக்குது. ரெண்டாவது, எனக்கு யார் தொல்லை கொடுத்தாங்களோ அவன் வேலை எழுதி கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்லி போயிட்டான். இன்னொருத்தன் எனக்கு என்னோடய மேனேஜரில் வந்து ரொம்ப ரொம்ப கெட்ட பேர் உண்டு பண்ணிக்கிட்டே இருந்தான். அவனோட பிரச்சனையை மீண்டு இப்போ நான் பெங்களூர் வந்துட்டேன். எல்லாமே ஐயானால தான். எல்லாமே ஒரு ஃப்ரீக்வெண்ட் ஆஃப் செகண்டில் நடக்குது. நம்பணும். நம்ம வந்து எவ்வளோ சாமி நம்ம கும்பிட்டாலும் யார் நம்மளுக்கு அந்த நம்பிக்கை தான் நம்மளை வந்து காப்பாற்று. வாராகியம்மனாலையும் சித்தரையா ஒசூர் பிரம்மமலை சித்தரையா அந்த ஆசீர்வாதம் வந்து யாரெல்லாம் கஷ்டம்னு நினைக்கிறீங்களோ அவர் வந்து பாருங்கள். உண்மை நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, என் வாழ்க்கையில் இது நடந்திருக்கு. நடந்தனால தான் நான் நம்ப ஆரம்பிச்சிருக்கேன். ஐயாவை இப்போ நம்ப ஆரம்பிச்சிருக்கேன். நான் எப்போவுமே வந்து கோயிலுக்கு சேவை செய்வேன். நன்றி.